வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திலிருந்து முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பதினேழாம் நாள் சனிக்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி தேதி இருக்கு. இந்த நாள்ல கடன் தீர கல்லுப்பை வைத்து இந்த பரிகாரங்களை தவறாம செய்யுங்க. அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி இருபத்தி ஒரு நாட்கள் பயிற்சி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக பிரத்யேகமாக பயிற்சி எடுக்கப்படும். இருபத்தி ஓரு நாள் பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முன்னூறு மட்டும் வசூலிக்கப்படுது. இதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குறிப்பாக மனம் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க தவறாம இந்த பயிற்சியில கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். பஞ்சமி திதியில வழிபாடு செய்யறது மிகச் சிறப்பான பலனை கொடுக்கும். அதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா பஞ்சமி திதி தோறும் வாராகி தேவி வழிபடுறவங்களுக்கு நிச்சயமா உணர்வுபூர்வமா தெரிஞ்சிருக்கும். வாராகி தேவி கூடவே இருந்து நமக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுத்துட்டு இருப்பாங்க. கலியுகத்துல கண் கண்ட தெய்வமாகவும் கண்ணிற்கு காட்சியளிக்கும் தெய்வமாகவும் விளங்குபவர் வாராகி. நீங்கள் எத்தனை தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் வாராகி தேவி வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரமா உங்ககிட்ட இருந்து போறதை உங்களால கண்கூடா பார்க்க முடியும். இந்த நாள்ல மீளாத கடன், என்னால கடனை கட்டவே முடியலங்க, வட்டி கட்டுறேன் கடன் கட்டுறேன் அசலே முடிக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனையில இருக்கிறவங்க கல்லுப்பு வச்சு இந்த சில பரிகாரங்களை செய்யுங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா, ஒரு கை கல்லுப்பு எடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அல்லது முப்பதாம் தேதி இந்த ரெண்டு நாள்ல ஏதாவது ஒரு நாள் செய்தால் போதுமானது. ஒரு கை கல்லுப்பு எடுத்து காலையில எழுந்ததும் கல்லுப்பை கையில வச்சு ஐந்து நிமிடங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும், அதாவது அந்த கல்லுப்பு வந்து உங்களுக்கு கையில வேர்வையை உண்டு பண்ணணும், அவ்வளவு நேரம் கையில வச்சிருங்க. கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து உங்க பிரச்சனை தீரணும்னு மனதார் வழிபாடு செஞ்சுட்டு அந்த கல்லுப்பை உங்க தலையை சுத்தி கொண்டுட்டு போய் தண்ணிக்குள்ள போட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊத்திருங்க. இது முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், அதே நாள்ல நீங்க தூங்குற இடத்துல ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சம் உப்பு போட்டு வைங்க. ஒரே நாள்ல எல்லா கல்லுப்பு பரிகாரத்தையும் நம்ம செய்ய போறோம். அப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமாக நீங்கும். கிண்ணத்துல படுக்கை அறையில இருபத்தி ஒன்பதாம் தேதி வைங்க அல்லது முப்பதாம் தேதி வைங்க, ரெண்டு நாள்ல எப்பனாலும் வைக்கலாம். வச்சுட்டு மறுநாள் எடுத்து அதையும் அதே மாதிரி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதுவும் அந்த அறையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியை எடுக்கக்கூடியது. மூன்றாவது கல்லுப்பு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கை கல்லுப்பு எடுத்து உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. பூஜை அறையில பூஜை அறையில இருக்கக்கூடிய கண்ணாடி இருக்கும் இல்லையா, அந்த கண்ணாடிக்கு நேரா வைக்கணும். வச்சுட்டு அந்த கல்லுப்பை எடுத்து உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு அதையும் எடுத்து தண்ணீர்ல கரைச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தணும். இப்ப மூன்று கல்லுப்பு பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நான்காவது பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சமா கல்லுப்பு எடுத்து நீங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டு குளிக்கணும். இந்த இரண்டு நாட்கள் நான் மறுபடியும் மறுபடியும் மென்ஷன் பண்றேன். இந்த இரண்டு நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் என்னைக்கு நீங்க வழிபாடு செய்றீங்களோ அன்னைக்கு செய்யுங்க. இல்ல நான் வழிபாடு நேற்று செஞ்சீங்க அப்புறம் தான் அந்த பதிவை பார்த்தேன் மறுநாள் செய்யலாமா? தாராளமா செய்யலாம். இந்த ரெண்டு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல, ஆனா ஒரே நாள்ல கூடுமான வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா பரிகாரங்களையுமே செஞ்சிடணும். குளிக்கிற தண்ணீர்ல கொஞ்சமா கல்லுப்பு கலந்து குளிக்கணும். அடுத்த பரிகாரம், ஒரு சுத்தமான டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீர் ஊற்றி ஒரு ஸ்பூன் கல்லுப்பை போட்டு உங்க வீட்டோடைய தெற்கு மூலையில வைங்க. இது எல்லாத்தையுமே ஆக மொத்தம் இந்த கல்லுப்பு பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு இதற்கு முன்னாடியே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரே நாள்ல செய்யறது. அதாவது இரட்டை நாட்களில் வரக்கூடிய திதி, இருபத்தி ஒன்பதாம் தேதியும் பஞ்சமி திதி இருக்கு, முப்பதாம் தேதியும் பஞ்சமி திதி இருக்கு. இத மாதிரி வரக்கூடிய நாள்ல இந்த எல்லா கல்லுப்பு பரிகாரத்தையும் ஒரே நாள்ல செய்யறதுனால பாத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நிச்சயமாக நீங்கும். முக்கியமான ஒரு குறிப்புங்க, நீங்க எதை செஞ்சாலும் சரி நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை போல கர்ம வினைகளின் பாதிப்புக்கேற்பதான் ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா பலனானது கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். அனைத்து பூஜை பொருட்களும் நம்மிடம் கிடைக்கும். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியினருளால் நல்லதே நடக்கட்டும்.